வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் பாகை. ஈளை சுரம் குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தற இழையாதே. ஈடுபடும் சிறு கூடு புகுந்திடு காடு பயின்றுயிர் இழவாதே. மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாதே. மூலம் எனும் சிவ யோக பதந்தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. வாளை நெருங்கிய வாவி இழும் கயல் சேல்கள் மறிந்திட வலைபீரா. வாகை துதைந்தணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டில மதிதோயும். பாலை நறும் கமழ் பூக வனந்தலை சாடி நெடுங்கடல் கழிபாயும். பாகை வலம்பதி மேவி வலஞ்செறி தோகை விரும்பிய பெருமாளே.